நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம்தான் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு karumbu vivasayam சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. அதனை எதிர்த்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman டெல்லி ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் கர்நாடகாவை சேர்ந்த கட்சிக்கு karumbu vivasayam சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லை என்று கூறி தள்ளுபடி செய்தது. இதையடுத்து டெல்லி ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து seeman தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுவை தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு கடந்த பதினைந்தாம் தேதி விசாரித்தது. இது தொடர்பாக ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்குள் பதிலளிக்க தேர்தல் ஆணையத்திற்கும் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற இன்னும் ஒரு மாதம் கூட இல்லாத நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும், அவர்கள் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படுவதற்கு முன்பே நாம் தமிழர் கட்சியினர் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை ஒதுக்கீடு செய்துள்ளது. இதேபோல் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கும் சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வெற்றி பெறுவோம் என seeman தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதியிலும் தனியாக போட்டியிடுகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பாக நாற்பது வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் பொதுமக்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் நாளை சென்னையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அறிவிக்கிறார் seeman.